நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai Kalyan. தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய மானிய கடன் திட்டங்களை பற்றி தான் நம்ம பல்வேறு வீடியோக்களை வெளியிட்டு வருகின்றோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோ எதை பற்றி பேசியிருக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய கலைஞர் கைவினை திட்டம், கைவினை தொழில்களை மேம்படுத்துவதற்காக மானிய கடனை ரூபாய் 50,000 மானியமாக வழங்கி ரூபாய் 3 லட்சம் வரைக்கும் வந்து ஒரு மானிய கடன் திட்டத்தை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அது என்னென்ன மாதிரியான கைவினை தொழில்களுக்கு இந்த மானிய கடனை வழங்குகிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். கலைஞர் கைவினை திட்டத்தில் வந்து பயன்பெறணும் அப்படின்னா என்ன தகுதிகள் தேவை, என்ன மாதிரியான ஆவணங்களை பயன்படுத்தணும், எங்கே விண்ணப்பம் பண்ணணும், எப்படி விண்ணப்பம் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதை தொடர்ந்து என்னென்ன தொழில்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மானிய கடனை பெற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் அந்த தொழில்களுடைய பட்டியல்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பல்வேறு கைவினை தொழில்களை செய்யக்கூடிய நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும், அவர்களுக்கு தேவையான உபகரணங்களை, மெஷின்களை வாங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிற வீடியோ பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோவையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க, என்ன மாதிரியான விண்ணப்பம் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம இந்த தொழில்களுடைய பட்டியலை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொழில் சம்பந்தமாக, இந்த திட்டம் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா அந்த டிஸ்பிளேல பாருங்க, அந்த ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம், 9597139023 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கிறேன். இந்த நம்பர்ல வந்து நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தொழில் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் வழங்கப்படும். எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத விட நாங்கள் அப்ளை பண்ணியே கொடுத்துருவோம். அதே மாதிரி இந்த தொழிலுக்கு தேவையான திட்ட அறிக்கையும் நாங்களே தயாரித்து நாங்களே உங்களுக்கு கொடுப்போம். என்னென்ன தொழில்களுக்கு மானிய கடன் திட்டம் பொருந்துகிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் தொழிலாக வந்து கட்டிடம் சம்பந்தப்பட்ட வேலைகள். இந்த கட்டிடம் சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு வந்து மானிய கடன் வழங்குகிறார்கள். கட்டிட வேலை சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கு அதற்கு தேவையான உபகரணங்களை வாங்குவதற்கு இந்த மானிய கடன் வந்து பொருந்துகிறது. மர வேலைகள் சம்பந்தப்பட்ட தொழில்களுக்கும் அதுக்கு தேவையான மெஷின் மெட்டீரியல் வாங்குவதற்கும் உபகரணங்களை வாங்குவதற்கும் இந்த மானிய கடன் வந்து பொருந்துகிறது. ஜவுளித்துறையில் இந்த ஜவுளி தயாரிப்பில் பயன்படுத்தக்கூடிய பிரிண்டிங், அச்சிடுதல், இந்த மாதிரியான தொழில்களுக்கும் உங்களுக்கு இந்த மானிய கடன் வந்து வழங்குறாங்க. தோல் சம்பந்தப்பட்ட பொருட்கள், காலணி தயாரித்தல், காலணி செப்பல் தயாரித்தல், இந்த மாதிரியான தோல் சம்பந்தப்பட்ட தொழில்களுக்கும் இந்த மானிய கடனை வழங்குறாங்க. மீன் வலைகளை தயாரிப்பதற்கு, மீன் வலை தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு வந்து மெஷின் மெட்டீரியல் வாங்குவதற்கு இந்த மானிய கடன் வழங்குகிறார்கள். அதற்கு அடுத்ததாக வந்து மலர் செண்டு, அதாவது இந்த பொக்கே ஷாப், பொக்கே தயாரிப்பதற்கு தேவையான உபகரணங்களுக்கும் அந்த பொக்கே பொருட்களை வாங்குவதற்கு இந்த மானிய கடன் வழங்குகின்றார்கள். மூங்கில்களால் செய்யக்கூடிய கலை பொருட்கள், சணல் பொருட்கள், பனை பொருட்கள், இதுக்கெல்லாம் வச்சு செய்யக்கூடிய அந்த பிரம்பு பொருட்கள், இந்த மாதிரியான பொருட்களை தயாரிப்பதற்கு, அதிலிருந்து செய்யக்கூடிய கலை பொருட்களை தயாரிப்பதற்கும் இந்த மானிய கடன்களை வந்து வழங்குகிறார்கள். அதற்கு அடுத்ததாக வந்து நகை செய்தல், நகை செய்யக்கூடிய அந்த பட்டறை, நகையை வந்து தயாரிக்கக்கூடிய அந்த டிசைன்களை உருவாக்கக்கூடிய அந்த பட்டறைக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு இந்த மானிய கடன் வந்து பொருந்துகிறது. சிகை அலங்காரம், அழகு கலை மையங்களை அமைப்பதற்கு, அதாவது பியூட்டி பார்லர், சலூன் கடைகள் அமைப்பதற்கும் இந்த மானிய கடன்கள் வந்து வழங்கப்படுகின்றது. துணிகளை நெய்தல், தறி நெய்தல் செய்யக்கூடிய அந்த தறி பட்டறைகளுக்கும் இந்த மானிய கடன்கள் வழங்குகிறாங்க. அந்த தறிகளில் ஜவுளிகளில் வந்து பிரிண்டிங், அச்சிடுவதற்கும் இந்த மானிய கடன்கள் பொருந்துகின்றது. சுதை வேலைப்பாடுகள், சுதை வேலைப்பாடுகளுக்கும் இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. பூட்டு சாவிகளை தயாரிப்பதற்கு, பூட்டு தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடியவர்களுக்கும் சாவி தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனங்களை வைத்திருப்பவர்களுக்கும் இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. உலோகங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய அந்த கலை பொருட்களுக்கும் கைவினை பொருட்களுக்கும் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. பழங்குடியினர் மக்கள் காடுகளில் இருந்து சேகரித்து அதன் மூலமாக கைவினை பொருட்களை தயாரிப்பதற்கு இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. காடுகளில் கிடைக்கக்கூடிய பொருட்களை சேகரித்து அந்த பொருட்களின் மூலமாக கைகளால் தயாரிக்கக்கூடிய அந்த கைவினை பொருட்களுக்கு இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. தையல் வேலை, தையல் கலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. கூடை முடைதல், கயிறு தயாரித்தல், துடைப்பம், வீடுகளை பெருக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய துடைப்பங்களை தயாரிப்பதற்கு, பாய்களை தயாரிப்பதற்கு, இந்த மாதிரியான தொழில்களை செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. மண்பாண்டங்களின் மூலமாக செய்யக்கூடிய கைவினை பொருட்கள், மண்ணை பயன்படுத்தி மண் பாண்டங்களை செய்யக்கூடிய கைவினை கலைஞர்களுக்கு இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. சுடு மணல்களை கொண்டு பயன்படுத்தக்கூடிய அந்த கலைப்பொருட்களுக்கும் மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக பொம்மைகள் தயாரித்தல். ஆங்காங்கே நம்ம வந்து பார்த்துருப்போம், இந்த மெயின் சாலைகளில் வந்துட்டு மெயின் ரோடுகளில் வந்து பொம்மைகள் தயாரித்து விற்பனைக்காக வைத்திருப்பார்கள். சாமி சிலைகள் முதல் அழகு பொருட்கள் வரை சிலைகளாக செய்து வைத்திருப்பார்கள். அந்த கலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் அதற்கு தேவையான மெஷின் மெட்டீரியலை வாங்குவதற்கு இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. கடலோர பகுதிகளில் பயன்படுத்தக்கூடிய படகுகளை கட்டுமானம் செய்வதற்கும் இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. மீன்பிடி தொழிலுக்கு தேவையான இந்த படகுகளை செய்வதற்கும் அதனை சரி செய்வதற்கும் படகுகளை தயாரிப்பதற்கும் இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பாசிமணிகளை தயாரிப்பதற்கும் இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. சில அழகு பொருட்களாக ஆங்காங்கே வீடுகளில் தோரணங்களாக தொங்க விடுவதற்கான பயன்படுத்தக்கூடிய அந்த பாசி மணிகளை தயாரிப்பதற்கு, அழகு கலைப்பொருட்களான அந்த கைவினை பொருளை தயாரிப்பதற்கும் இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. துணி தேய்ப்பதற்கும் துவைப்பதற்கும், அதாவது நம்ம லாண்ட்ரின்னு சொல்றோம், அந்த லாண்ட்ரி ஷாப் நடத்துவதற்கு அதற்கு தேவையான மெஷின் மெட்டீரியல் வாங்குவதற்கு இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. சிற்ப வேலைப்பாடுகள், இந்த ஓவியம் தீட்டுவது, சிற்பங்களை செதுக்குவது, கற்சிலைகளின் மூலமாக கல்லை பயன்படுத்தி சிற்பங்களை செதுக்குகின்ற இந்த தொழில்களுக்கும் இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. அதற்கு அடுத்ததாக வந்து கலைகளில் ஒரு மிக அற்புதமான கலை ஓவியக்கலை. அந்த ஓவியங்களை வரைவதற்கு தேவையான உபகரணங்களை வாங்குவதற்கும் மெஷின் மெட்டீரியல்ஸை வாங்குவதற்கும் இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. கண்ணாடிகளை கொண்டு பயன்படுத்தக்கூடிய கண்ணாடி வேலைப்பாடுகள், கண்ணாடிகளின் மூலமாக அழகு பொருட்களை தயாரிக்கக்கூடிய அந்த தொழில் நிறுவனங்களுக்கும் இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. பாரம்பரிய இசைக்கருவிகளை தயாரிப்பதற்கு பறை, தோலில் தயாரிக்கக்கூடிய அந்த பறை உள்ளிட்ட பல்வேறு இசைக்கருவிகளை தயாரிப்பதற்கும் இந்த மானிய கடன்கள் வழங்கப்படுகின்றது. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தொழில்கள் அனைத்துமே வந்து கலைஞர் கைவினை திட்டத்தின் மூலமாக மானிய கடனுக்கு தகுதியுள்ள தொழில்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு வந்து 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த மானிய கடன்களை பெற முடியும். இந்த 3 லட்சம் ரூபாயில வந்து ரூபாய் 50,000 ரூபாய் வந்து உங்களுக்கு மானியமாக அரசே வழங்குகின்றது. மீதம் இருக்கக்கூடிய 2,50,000 ரூபாயை வந்து நீங்க வந்து மாத மாத தவணை தொகையாக வந்து நீங்க வங்கியில் செலுத்த வேண்டும். அதற்கு வட்டி விகிதம் கூட மிகுந்த குறைந்த வட்டி விகிதத்திலே வந்து அரசு நிர்ணயம் செய்திருக்கிறது. அந்த வட்டி விகிதம் வெறும் 5% என்கிற அளவில் தான் ஒரு நிர்ணயமும் வைத்திருக்கிறார்கள். அதை பொறுத்து உங்களுடைய மாத தவணை தொகை வந்து மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஆகவே இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவல்கள் நிச்சயமா உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்க உறவினர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல்களை அதிகமாக பகிருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தகவல்கள் தெரியல, இது மாதிரியான பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்கான ஏதோ தொழில் தொடங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது, அதற்கு தேவையான பொருளாதாரம் இல்லை அப்படிங்கிற அளவில் வந்து பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு இளைஞர்களால் வந்து தொழில் திறன் வளர்க்க முடியாமல் இருக்கிறதுக்காக இந்த அரசு வந்து பல்வேறு முயற்சிகளை கையாண்டு வருகிறது. இந்த வீடியோவை நீங்கள் வந்து அதிகமாக ஷேர் செய்யுங்க. இதை பார்த்து கண்டிப்பாக ஒருத்தர் பயன்பெற்றா கூட நம்மளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கும். அதனால தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இன்னும் பல்வேறு தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Madurai Kalyan.